வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு நெய்யாடியப்பர் திருக்கோவில். அந்த கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மூலவர் நெய்யாடியப்பர் கிருதபுரீஸ்வரர், உற்சவர் கிருதபுரீஸ்வரர், அம்மன் பாலாம்பிகை இளமங்கையம்மை, தலவிருச்சம் வில்வம், தீர்த்தம் காவேரி தீர்த்தம், புராணப் பெயர் திருநெய்தானம், ஊர் தில்லைஸ்தானம், மாவட்டம் தஞ்சாவூர். தல வரலாறு. முன்னொரு காலத்தில் இப்பகுதியில் பசு ஒன்று தினமும் தன் பாலை குறிப்பிட்ட இடத்தில் சுரப்பதை வழக்கமாக கொண்டிருந்தது. தினமும் இப்படி செய்ததால் வெயிலுக்கும் மழைக்கும் பால் முழுவதும் நெய்யாக மாறியது. ஒரு நாள் மாடு மேய்க்கும் இடையன் மறைந்திருந்து பார்க்க பசு மறைந்து விட்டது. காமதேனுவே பசுவாக வந்து பால் சுரந்த விஷயம் இவனுக்கு தெரியவில்லை. இடையன் கூறியதை கேட்ட மக்கள் நெய் இருந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது அங்கே சிவலிங்கம் இருந்தது. மன்னனுக்கும் இந்த செய்தி பரவியது. சிவபக்தனான அவன் சிவனுக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து தினமும் நெய்யினால் அபிஷேகம் செய்ய ஏற்பாடு செய்தான். இன்றும் இந்த சிவனுக்கு நெய்யினால் அபிஷேகம் நடக்கிறது. எனவே இறைவன் நெய்யாடியப்பர் ஆனார். இவருக்கு ஏன் நெய்யாடியப்பர் என்ற திருநாமம்? சிவபெருமான் அபிஷேக பிரியர் அல்லவா? காமதேனு ஒரு முறை இந்த அபிஷேக பிரியருக்கு அபிஷேகம் செய்து வழிபட பிரியம் கொண்டது. காமதேனு வாயிற்றே எதை கண்டு அபிஷேகம் செய்யும்? தனது பாலாலும் பாலில் கட்டி நின்ற நெய்யாலும் அபிஷேகித்தது. இவர் பசு நெய்யில் ஆடிய அப்பர், அதனால் நெய்யாடியப்பர். இறையானரை எங்கே காணலாம், என்னவாக அவர் இருப்பார் என்ற கேள்வி வந்தது. அப்பர் பெருமானே அதற்கு ஒரு விடை சொன்னார். எப்போது தெரியுமா? அவரை நீற்றறையில் இட்டார்களே, அப்போது பாடினார். பாலுக்குள் நெய் இருக்கிறது, எல்லோருக்கும் தெரியும். நெய் வேண்டுமானால் பால்தான் அதற்கான ஆதாரம். ஆனால் பாலை எடுத்து வெறுமே பார்த்தால் நெய் கண்ணுக்கு தெரியுமா? இல்லை. குடித்து பார்த்தால் நெய் கிடைக்குமா? பாலை காய்ச்ச வேண்டும். அதனை பிறை சுற்றி தயிராகவோ மோராகவோ செய்ய வேண்டும். பின்னர் கடைய வேண்டும். கடைந்தால் வெண்ணெய் தானாகவே திரண்டு வரும். அதுபோல மனம் என்னும் இந்த பாற்கடலை பக்குவமாக காய்ச்சி பதப்படுத்தி தயிராக உரமேற்றி கடைந்தால் கடவுள் என்னும் வெண்ணெய் முன்னால் வந்து நிற்குமாம்.
கடைவதற்கு மத்து வேண்டுமே, கடைக்கயிறு வேண்டுமே. ஆமாம், வேண்டும்தான். கடவுளுக்கும் ஜீவனுக்கும் உறவுகோல் நாட்டல் மத்து கிடைத்துவிடும். உணர்வையே கயிற்றினால் வேகமாக கடைந்து விடலாம். பாலுக்குள் நெய்யாக விளங்கும் இறைவனை விளங்க வைக்கவே காமதேனு பாலையும் நெய்யையும் அபிஷேகம் செய்தது. திருவையாறு சப்தத்தானத்தில் இத்தலமும் ஒன்று. திருநெய்தானம் திருவையாற்று சப்தத்தான தலங்களில் ஏழாவது தலம். சப்தஸ்தானங்கள் என அழைக்கப்படும் திருவையாறு, திருப்பழனம், திருச்சோற்றுரை, திருவேதிக்குடி, திருக்கண்டியூர், திருப்பூந்துருத்தி மற்றும் திருநெய்தானம் ஆகிய 7 ஊர்களில் நடக்கும் ஏலூர் திருவிழாவில் திருவையாறுக்கே முதலிடம். சித்திரை மாதம் பௌர்ணமிக்கு பின் வரும் விசாக நட்சத்திரத்தன்று ஐயாரப்பர் அறம் வளர்த்த நாயகியுடன் புறப்பட்டு ஒவ்வொரு சப்தத்தானத்துக்கும் அங்குள்ள பெருமான் அவரை எதிர்கொண்டு அழைப்பார். இப்படி 7 ஊர்களுக்கு சென்று விட்டு மறுநாள் காலை திருவையாற்றை 7 மூர்த்திகளுடன் அடைவர். அங்கு பொம்மை பூ போடும் நிகழ்ச்சி நடைபெறும். ஆண்டிற்கு 3 முறை திருவையாற்றிலிருந்து ஐயாரப்பர் இங்கு வருகிறார். கருவறையில் மூலவர் நெய்யாடியப்பர் சற்றே ஒல்லியான மற்றும் உயரமான லிங்க திருமேனியுடன் நமக்கு காட்சி தருகிறார். அம்பாள் சன்னதி வெளிப்பிரகாரத்தில் வடக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. அம்பாள் பாலாம்பிகை நின்ற கோலத்தில் நமக்கு அருள் காட்சி தருகிறாள். அம்பாள் சிலை ஒரே கல்லில் வடிவமைக்கப்பட்டதாகும். இங்கு இறைவனுக்கு பசுநெய் அபிஷேகம் விசேஷமானது. அம்பிகையின் திருப்பெயர் தேவார பதிகத்துள் இளமங்கையம்மை என்றும் குறிப்பிடப்படுகிறது. கல்வெட்டுகளில் இத்தலம் ராஜராஜ வளநாட்டு பைங்கா நாட்டு திருநெய்தானம் என்றும் சுவாமியின் பெயர் நெய்தானமுடையார் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இலங்கையரசர் கயவாகு என்பவன் இப்பெருமானை தன் குல தெய்வமாக கொண்டு திருவிழாக்கள் செய்வித்த செய்தியும் கல்வெட்டால் தெரிய வருகிறது. இத்தலத்தில் உள்ள முருகப்பெருமான் அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்றுள்ளார். மூலவர் கருவறை பிரகாரத்தில் மூலவர்க்கு நேர் பின்புறம் மேற்கு சுவற்றில் இவர் சன்னதி உள்ளது. முருகப்பெருமான் ஒரு திருமுகமும் 4 திருக்கரங்களும் கொண்டு நின்ற திருக்கோலத்தில் மயிலுடன் காட்சி தருகிறார். இருபுறமும் தேவியர் எழுந்தருளியுள்ளனர். அம்மன் பாலாம்பிகை என்றும் இளமையாகவே காட்சி தருகிறாள். எத்தலத்து அம்மனையும் பாடாத திருநாவுக்கரசர் இத்தல அம்மனின் அழகில் மயங்கி ஏந்திளமங்கையும் நீயும் நெய்தானே திறந்துவே எனப் பாடுகிறார்.
காமதேனு, காசியபரிஷி, சரஸ்வதி ஆகியோர் இங்குள்ள இறைவனை பூஜித்துள்ளனர். நர்த்தன கணபதி இங்கு சிறப்பு. தட்சணாமூர்த்தி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். பல்லவ மன்னர்களும் திருப்பணி செய்துள்ளனர். திருநெய்தானம் தில்லைஸ்தானம் நெய்யாடியப்பர் கோயில் சம்பந்தர், அப்பர் பாடல் பெற்ற சிவாலயமாகும். சிறப்புமிக்க ஏழூரில் சிறப்புமிக்க ஏழு முனிவர்கள் பூஜித்துள்ளனர். திருப்பழனம் குர்ச்சர், திருசோற்றுரை ஆங்கிரசர், திருவேதிக்குடி அத்திரி, திருக்கண்டியூர் காசிபர், திருப்பூந்துருத்தி கௌதமர், திருநெய்தானம் பிருகு, திருவையாறு வசிட்டர். முதலாம் ராஜராஜ சோழனின் பட்டத்தரசி உலகமாதேவியாரே இதற்கு காரணம். அவர்தான் ஏலூர் பெருவிழா மரபை தொடங்கி வைத்தார். சோழ மன்னர் காலத்திலும், குறிப்பாக ராஜராஜன் மற்றும் ராஜேந்திரன், பல்லவ நாயக்க மன்னர்கள் காலத்திலும் சமுதாய நல்லிணத்துக்காகவும் ஆன்மீகம் தலைத்தோங்கவும் இவ்வாறான விழாக்கள் தொடங்கப்படுகின்றன. மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை நாட்களில் இங்கு சிறப்பாக திருவிழாக்கள் நடைபெறுகின்றன.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.